வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள அமித் அவர்களுக்கான குடும்பம் போயிருக்காங்க. அமித் குடும்பத்துல இருந்து எனக்கு தெரிஞ்ச அமித் ஒய்ஃப் அண்ட் அமித்தோட பொண்ணு ரெண்டு பேர் தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுல நான் எதிர்பார்த்த மாதிரியே அமித் ஒய்ஃப் வந்து அமித்தை வச்சு செய்யறாங்க. நல்ல நல்ல ஹிண்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அமித் அவர்கள் தனக்கான ஆட்டத்தை மாத்தினார்னா எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் தப்பிப்பாரு. இல்ல இன்னும் வரப்போற இந்த 2 நாள் அவர் ஆட்டத்தை மாத்தல, இன்னும் அதே சைடு தான் கொடை பிடிச்சிட்டு இருக்காருன்னா கண்டிப்பா இந்த வாரம் வெளியே போயிருவாரு. அவர் யார் சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்காரு ப்ரோ. வீட்டுக்குள்ள எல்லாருமே ஏதோ ஒரு வகையில ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டே தான் இருக்காங்க. அமித்தே புரிஞ்சுக்கோ, அங்க இருக்காத, விலகிக்கோ, ஓடிருன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் அந்த மனுஷன் போகவே மாட்டேங்காரு. அந்த மனுஷனுக்கு என்னன்னு தெரியல, வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்தே அந்த மனுஷனுக்கு பார்வை தான் பிடிச்சிருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒயில் கார்டா ஒரு 4 பேர் வீட்டுக்குள்ள வந்தாங்களா? வீட்டுக்குள்ள வந்த ஒயில் கார்டுல ஒரு 3 பேர் மட்டும் ஒரு மாதிரி தனியா போய் ஒரு முக்க பிடிச்சிருந்தாங்க. ஆனா அமித் மட்டும் என்ன பண்ணாருன்னா, வந்த அன்னைக்கு நைட்டே நம்ம பார்வதியை கூட்டு போயிட்டு வெளியே நின்று பார்வதிக்கு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லி கொடுத்துருப்பாப்ல. நீங்க இப்படி கேம் ஆடுங்க, அப்படி கேம் ஆடுங்க, உங்களுக்கான கேம் சூப்பரா தான் இருக்கு, பட் ஒரு சில விஷயங்களை மாத்திக்கணும், கண்டிப்பா அந்த விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், கண்டிப்பா இதுக்கப்புறம் நீங்க தப்பு பண்ணீங்கன்னா அந்த விஷயத்தை நான் எடுத்து சொல்லுவேன்னு சொல்லிட்டு அப்பவே ஒரு தண்ணி புல மாதிரி நம்ம பார்வதி கிட்ட போய் ஒட்டிக்கிட்டாங்க. நான் அந்த டைமே சொன்னேன், இவர் என்ன சரியில்லையே, ஒருவேளை வந்து மற்ற பிக் பாஸ்லாம் பார்த்ததுனால யார் நல்லா கண்டென்ட் கொடுக்காங்களோ அவங்க கூட உட்கார்ந்து இருந்தா நம்மளும் வந்து கேமரால வந்துகிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு பண்றாருன்னு சொல்லிட்டு அந்த டைமே யோசிச்சோம். பார்த்தா அந்த மனுஷன் அப்படிதான் பண்றாரு போல. பார்வதி கிட்ட தான் கண்டென்ட் இருக்கு, பார்வதி தான் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டே இருக்கா, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கா, அவ பக்கத்திலே உட்கார்ந்து இருந்தா நம்மளும் கேமரால வந்துருவோம், அவ எங்கேயா சண்டை போட போனா பின்னாடியே போனா நம்மளும் கேமரால வந்துருவோம்னு சொல்லிட்டு ஆள் அதே பண்ணிட்டு இருக்காப்ல. அந்த வகையில அமித்துக்கான ஒய்ஃப் வந்து வச்சு செய்யறாங்க, ஏகப்பட்ட விஷயத்த ஓப்பனா உடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு புரிய வைக்க முடியுமான்னு தெரியல. ஆனா ஒய்ஃபு கிட்டே ஒரு கொஸ்டின் கேட்டாரு பாருங்க, நான்லாம் அங்க மிரண்டு போயிட்டேன். பார்வதி என் பின்னாடி பேசுறாளோ அப்படி சொல்லி ஒண்ணு கேட்டாங்க தெரியுமா, மிரண்டுட்டேன். அமித் வந்து திருந்துற மாதிரியே தெரியல கைஸ். அந்த வகையில அமித்கான ஒய்ஃபை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கே நம்ம சாண்ட்ரா பத்தி தான் பேசுறாங்க. இதுல அமித் ஒய்ஃப் எடுத்த எடுப்புல என்ன சொல்றாங்க பாத்தீங்களா, நீ இந்த வீட்டோட கவுன்சிலர்லாம் இல்ல சரியா, கவுன்சிலர் மீன்ஸ் அந்த பொலிட்டிக்கல்ஸ் கவுன்சிலர் கிடையாது காய்ஸ். இந்த யாராச்சும் வந்து மென்டலி ஒரு மாதிரி டிஸ்டர்பா இருந்தா, மென்டலி அவங்க சரியில்லாம இருந்தா கவுன்சிலிங் கொடுப்பாங்கல்ல, அதை மீன் பண்ணி சொல்றாங்க போல. இந்த வீட்டோட கவுன்சிலர்லாம் நீ கிடையாது சரியா, அவங்க வந்து சேடா இருக்காங்க நீ நினைச்சிட்டு இருக்கியோ, சாண்ட்ரா வந்து சேடா இருக்காங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியோ, இல்ல சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான கேமை ரொம்ப பக்காவா ஆடிட்டு இருக்காங்க. அவங்க வந்து Tamil Bigg Boss, Malayalam Bigg Boss, Hindi Bigg Boss எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டு வந்து இங்க ஒரு பக்காவா ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க. சேச்சி ரொம்ப தெளிவா தான் இருக்காங்க, நீ தான் தெளிவு இல்ல மக்கு பயலன்னு சொல்லிட்டு நம்ம அக்கா போட்டு அடிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அக்கா கரெக்டான அட்வைஸை கொடுப்பாங்க, அண்ணன் அந்த விஷயத்தை எடுத்துப்பாரா, அதுதான் இங்க கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஏன்னா இங்க ஒரு விஷயம் இருக்கு ப்ரோ, தொடர்ந்து 2 நாளா வீட்டுக்குள்ள பல பேர் வந்து பல விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ள. இப்ப கனியவர்கள் கூட நேற்று ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, சாண்ட்ரா கூட ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. எந்த விஷயத்தையுமே இந்த மனுஷன் மண்டையில போடாம யார் என்ன சொன்னாலும் அந்த விஷயத்தை நேரா கொண்டு பார்வதி கிட்ட சொல்லிட்டு பார்வதி கிட்ட தான் அடைக்கலம் தேடிட்டு இருக்காரு. எதுக்குன்னே புரிய மாட்டேங்குது ஓகேவா. அந்த வகையில நம்ம அமித்தோட ஒய்ஃப் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, சாண்ட்ராலாம் நீ வந்து பாவம் நினைச்சிட்டு இருக்க, அவங்களாம் அப்படி கிடையாது, அவங்க அவங்களுக்கான கேம் ரொம்ப தெளிவா போட்டுட்டு இருக்காங்க. என்ன மாதிரி கேம் போடணும் அப்படிங்கறத பல சீசன்ல பார்த்துட்டு வந்து பக்காவா மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. நீ தான் ஏதோ கவுன்சிலர் மாதிரி உட்காந்து ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு தடவி கொடுத்துட்டு இருக்க, உனக்கான ஆட்டத்தை பாரு அப்படிங்கிறாங்க. அடுத்து அரோரா பத்தி ஒண்ணு சொல்றாங்க. அரோரா பத்தி என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணுலாம் செம தெளிவு, அவ நல்லா கணக்கு வச்சு பிளே பண்ணிட்டு இருக்கா, அவ எல்லாருக்கிட்டையும் நல்லபடியா பழகி எல்லாருக்கான விஷயத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறமா எங்க தேவைப்படுதோ அது வீக் டேஸோ வீக்கெண்டோ அங்கெல்லாம் தூவி தூவி அழகான ஒரு கேம் போயிட்டு இருக்கா. அவ தெளிவா தான் இருக்கா, நீ தான் தெளிவா இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு குத்த போடுறாங்க. இதை தான் நம்மளும் சொல்லியிருந்தோம். அரோராவை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒண்ணு பண்றாங்க. ரீசெண்ட் டேஸா அவங்களுக்கு சப்போர்ட் வர்றதாகட்டும், ரீசெண்ட் டேஸா வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் ஆப்போசிட் பண்றதாகட்டும், அதுக்கான காரணம் என்னன்னா அரோரா வீட்டுக்குள்ள ஒரு 50 நாள் எல்லாரும் கூட நல்லா பழகிட்டா, நல்லபடியா பழகிட்டா எல்லாருக்கான விஷயங்களும் அந்த பொண்ணுக்கு தெரியும். ஓகேவா? சோ நல்லபடியா பழகுனதுனால எல்லாருமே இன்னொரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா அதை வச்சு கேம் ஆடுது. வீக்கெண்ட் வரும்போது கரெக்டா ஏதோ கொஸ்டின் கேட்டா அவங்களுக்கு அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன், அவங்க சொன்ன விஷயம்லாம் இந்த பொண்ணுக்கு தெரியும். அந்த விஷயத்தை டப்புன்னு ஒரு தூவு மாதிரி தூவி விட்டுட்டு சார் இதுதான் சார் பண்றாங்க, இதை தான் சார் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அழகா உடைச்சிட்டு அந்த பொண்ணு ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கா. அதை தான் அரோரா பண்றாங்க. ஏதோ ஒரு கேமை போடுறாங்க. ஓகேவா? இப்போ சுபிக்ஷாலாம் இந்த வாரம் நாமினேட் பண்ணும்போது 50 நாட்கள் சும்மா இருந்தாங்க, 50 நாள் கழிச்சு இப்பதான் கேம் ஆடுறாங்க, பட் அவங்களோட கேம் ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பொறாமல நாமினேட் பண்ணிச்சு. அதுலதான் நான் சொன்னேன், அரோரா கிட்ட அந்த கேமாச்சும் இருக்கு, ஏதோ ஒண்ணு பண்ணுது அந்த பொண்ணு, சுபிக்ஷா கிட்ட என்ன இருக்கு, அதுதான் என்னோட கொஸ்டினா இருந்துச்சு. ஸோ அந்த விஷயத்த ரொம்ப தெளிவா நம்ம அமித்தோட ஒய்ஃப் உள்ள போய் சொல்றாங்க, அந்த பொண்ணு நீ நினைக்கிற மாதிரி சும்மா இல்ல, அவ எல்லாரையுமே கணக்கு வச்சு ரொம்ப தெளிவா ஒரு கேம் ஆடிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அரோரா பத்தி உடைச்சிட்டு போறாங்க. அடுத்த அமித் வந்து அப்படியே ஃப்ளோல கேட்காப்லையா, பாரு கூடயா என் பின்னாடி பேசுறான்னு சொல்லிட்டு இவருக்கு என்ன சொல்லி புரிய வைக்கனே தெரியலையேங்க. இவருக்கு இதுக்கப்புறம் என்னங்க பண்ண, போஸ்டர் எதுவும் அடிக்கணுமா, பெரிய பேனர் ஈனர் அடிச்சு வீட்டுக்குள்ள அனுப்புவோமா, பேனர் அடிச்சு வீட்டுக்குள்ள அனுப்புவோமா? ஏங்க நேத்து நைட், ஆமா நேத்து நைட்டு சாண்ட்ரா உட்காந்து ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க. ஏன்னா நேத்து நைட்டு தலைவன் கனியை பத்தி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாப்ல. கனி வந்து ஒரு மாதிரி கிண்டலா என்கிட்ட பேசிட்டாங்க, சாரி கேட்கறாங்க பேர்ல ஒரு மாதிரி கிண்டலா கேட்டாங்க, அது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிருச்சு, கனி கிட்ட என்னால பேச முடியலன்னு சொல்லிட்டு மனசை வந்து ஒரு மாதிரி உட்காந்து உடஞ்சு பேசிட்டு இருந்தாப்ல. அப்ப அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து கனியை பத்தியும் பார்வை பத்தியும் ரொம்ப ஓப்பனா உடைச்சு பேசியிருக்காங்க. கனி இப்படித்தான், அவங்களுக்கான அந்த அந்த பாடி லாங்குவேஜே இப்படித்தான், இவங்க இப்படித்தான் பேசுறாங்க, மத்தபடி அவங்க தப்பாலாம் எதுவும் பேசல, நானும் தப்பா தான் நினைச்சிட்டு இருந்தேன், இப்ப பழக பழக தான் தெரியுது கனி இப்படித்தான் சொல்லிட்டு. ஸோ அவங்க தப்பு கிடையாது, நீங்க முத புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு கனியை பத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்த பார்வை பத்தி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. பார்வை பொறுத்த டபுள் கேம் ஆடுறா, நம்ம கிட்டே நல்லபடியா பேசுவா, தள்ளி போயிட்டு அங்கேயும் நல்லபடியா பேசுவா, அவ அப்படித்தான் ஒரு கேமை போட்டுட்டு இருக்கா. சோ பார்வை நம்பாதீங்க. ஏன்னா நானே ஒரு சில விஷயங்களை யோசிச்சுட்டு இருந்தேன், அவளை நம்பலாமா வேணாமா, அவ உண்மையா தான் இருக்காளான்னு சொல்லி யோசிச்சேன். ஆனா பிரஜன் வந்து என்கிட்ட ஓப்பனா உடச்சிட்டு போயிட்டாப்ல, அவ டபுள் கேம் ஆடுறா, அவளை நம்பாதன்னு சொல்லிட்டு. சோ வெளிய இருந்து ஒருத்தவங்க வந்து சொல்லிட்டு போறாங்கன்னா அப்ப உண்மையா அவ ஏதோ ஒண்ணு பண்றா, நம்ம கூட இருந்துட்டு நம்ம கூட பேசிட்டு இப்படி ஒண்ணு பண்றான்னா அவளை நம்ப கூடாதுன்னு சொல்லிட்டு நேத்து நம்ம சாண்ட்ரா அவர்கள் அவ்வளவு தெளிவா அவ்வளவு ஓப்பனா அமித் கிட்ட உடைச்சு பேசியிருக்காங்க. இவ்வளவு பேசினதுக்கு அப்புறமும் தலைமை காலங்காத்தால தன்னோட ஒய்ஃப் கிட்ட பாரு என் பின்னாடி பேசுறாள் அப்படின்னு கேட்டா இது என்னங்க கேள்வி? என்ன கேள்வி? இப்ப யாரா ஒருத்தர் வந்து உங்ககிட்ட ஒருத்தவங்களை பத்தி சும்மா தப்பா சொல்லுவாங்களா? அதுவும் சாண்ட்ராவும் பாருகிட்ட நல்லா தான் பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சாண்ட்ரா வந்து பார்வை பத்தி அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா? கிடையாது. ஏதோ ஒரு விதத்துல நீங்க லோவாகுறீங்க, ஏதோ வந்து உங்களுக்கான விஷயம் வந்து எங்கேயோ தப்பா போகுது, அதனால சாண்ட்ரா வந்து அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்றாங்க. அதையும் புரிஞ்சிக்காம ஒய்ஃப் கிட்ட போயிட்டு அவளையும் என் பின்னாடி பேசுறாள்னு கேட்டா இவர் என்ன பண்ணு தெரியல. இதுல ஒய்ஃப் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, தம்பே உன்னோட லாயல்ட்டி எல்லாம் கேம்ல மட்டும்தான் இருக்கணும்பா, உன்னோட லாயல்ட்டி நீ கேம்ல மட்டும் காட்டு, மத்த எங்கேயும் காட்டாத. அவெல்லாம் அவளுக்கு அந்த கேமை ரொம்ப தெளிவா போட்டுட்டு இருக்கா. அவளுக்கு அந்த கேமை எப்படி ஆடணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியும். அவ செமையா கேம் ஆடிட்டு இருக்கா. அவ அவளுக்கான கேமுக்காக என்ன வேணா பண்ணுவா, எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணா போவா. அந்த முத புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. அவ அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு என்ன வேணா பண்ணுவா அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சதை ஓப்பனா நம்ம பாருக்கிட்டே சொன்னாலும் சொல்லிடுவாங்க, நீ வந்து ஒரு நல்ல பிளேயர், நல்லபடியா கேம் ஆடிட்டு இருக்க, பட் உனக்கான கேமுக்காக நீ எந்த எல்லைக்கு வேணா போவேன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கிண்டலா சொன்னான்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா நல்லா ஓப்பனா கிண்டலா பேசணும் போது எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த வகையில் ரொம்ப தெளிவா சொல்லியாச்சு. ரொம்ப தெளிவா அமித்கான ஒய்ஃப் சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் அமித் கையில தான் இருக்கு. ஏன்னா அமித் ஒய்ஃப் போயிட்டு உள்ள போய் கேம் ஆட முடியாது, உட்காந்து மீதி இருக்க அந்த 4 நாள்ல அவங்க உட்காந்து கேம் ஆட முடியாது. அமித் கையில தான் இருக்கு. ஏன் இந்த விஷயத்த நான் அழுத்தி அழுத்தி சொல்லிட்டு இருக்கேன்னா, அந்த மனுஷன் ரொம்பவே டேஞ்சர் சொல்ல இருக்காப்ல, மலையோட நுனியில நிக்காப்ல, மனுஷன் லைட்டா ஸ்லிப் ஆனாலும் விழுந்துருவாப்ல. டிக்கெட் ஃபினாலில அவரால் பிளே பண்ண முடியாது. மனுஷன் கொஞ்சம் தப்பிச்சு கொஞ்சம் ஆட்டத்தை மாத்தி லைட்டா லைட்டா அவங்களுக்கு ஆப்போசிட்ல போயிட்டு ஒரு சில விஷயங்களை பேசி அப்படியே திரும்பினாருன்னா சேனல் வந்து சேவ் பண்ணிடுவாங்க. ஓகே, ஏதோ ஒண்ணு பண்ணி வச்சிருக்காரு, அப்ப அடுத்த வாரமும் கண்டிப்பா ஏதோ ஒண்ணு பண்ணுவாரு, அங்க போய் பெருசா பேச மாட்டாரு, சோ இவரை நம்ம சேவ் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு சேனல் அடுத்த ஸ்டெப் எடுத்து சேவ் பண்ணி வைப்பாங்க. இல்ல இவர் ஸ்டெப் எடுக்கல, இன்னும் கொடையை தான் பிடிச்சிட்டு இருக்காருன்னா ரொம்பவே கஷ்டம், தூக்கி வெளியே போட்டுருவாங்க. இதுல கடைசியில அமித் கான ஒய்ஃப் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, அமித் பி அவேர் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்லிட்டு வந்திருக்காங்க. ப்ளீஸ் பி அவேர் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதை அவர் புரிஞ்சுப்பாரான்னு தெரில. புரிஞ்சுக்கிறது புரிஞ்சிக்காம இருக்கிறதுலாம் அவர் கையில தான் இருக்குதுக்கு அப்புறம். ஏன்னா கடைசி நாட்கள், கடைசி நுனியில நிற்கிறோம். இன்னும் 2 வாரம் தான் பிக் பாஸ் அப்படிங்கிறது, இன்னும் 2 வாரம் தான். என்ன ப்ரோ சொல்ற 2 வாரமான்னு கேட்டீங்கன்னா 2 வாரம் தான் ப்ரோ. ஒன்னு டிக்கெட்டு ஃபினாலே, இன்னொன்னு பணப்பெட்டி. ஃபினாலே வீக்கை நீங்க கணக்குல எடுக்கக்கூடாது. அது சும்மா கடைசி 5 பேர் அங்கேயும் சுத்திட்டே இருப்பானு, உட்காந்து கதை பேசிட்டே இருப்பானு, அதை அப்படியே இழுத்துட்டே போயிடும். ஓகேவா? ஸோ ஃபினாலே வீக் கணக்கே கிடையாது. கரெக்டா 2 வாரம் டிக்கெட்டு ஃபினாலே பணப்பெட்டி. அதே டிக்கெட்டு ஃபினாலே மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஆர்வமா இருக்கும். ஏன்னா பணப்பெட்டியை பொறுத்தவரைக்கும் யார் அந்த பணத்தை எடுக்க போறா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குமே தவிர மற்றபடி அவங்க ஒன்றும் ஆர்வமா இருக்காது. ஸோ டிக்கெட்டு ஃபினாலே மட்டும்தான் என்ன மாதிரி டாஸ்க் வைக்கிறாங்க, என்ன மாதிரி கொண்டு போறாங்க, யார் எப்படி பிளே பண்றாங்க, அந்த விஷயங்களை பார்க்க முடியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அமித் ஒய்ஃப் ரொம்ப தெளிவான அட்வைஸை கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேல கொடுக்க முடியாது. இதுக்கு மேல அமித் கையில தான் கேம் இருக்கு. ஸோ நீங்க சொல்லுங்க, அமித் வந்து இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு அவருக்கான கேமை மாத்துவாரா, இல்ல அவ வந்து ஏதோ தெரியாம பேசுறா, நான் கரெக்டா தான் கேம் ஆடுறேன்னு சொல்லிட்டு திரும்பியும் கொடை பிடிப்பாரா? இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.